கடந்த சில மாதங்களாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற உறுப்பினர் சேர்க்கையினுடைய வேகம், அதனைத் தொடர்ந்து தீவிர உறுப்பினர்கள் சேர்ந்த வேகம், இவையெல்லாம் தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மாபெரும் உத்வேகத்தையும் எழுச்சியையும் தமிழகத்திலே உருவாக்கி கொடுத்திருக்கின்றது. தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் ஏராளமான எண்ணிக்கையில் சேர்ந்திருக்கின்ற லட்சக்கணக்கான தமிழக மக்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகம் என்றும் தேசியத்தின் பக்கம் என்று உரக்க முழக்கக்கூடிய வகையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி மக்கள் ஒருங்கிணைந்து வருவார்.